ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லையும் இதே மாதிரி தீபம் வச்சிங்களா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்க. பீட்ரூட் பொரியல் அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிலக்கடலை சேர்த்து நம்ம பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க. கடலை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வறுத்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா அதை தோலெல்லாம் நல்லா பொட்டெல்லாம் ஊதி எடுத்தாச்சுங்க. இதை வந்து நம்ம இடிகளில் போட்டு இடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டும் போட்டு நல்லா செவக்க வணக்கி எடுத்துக்கலாம். இது கூட பல்லாரி வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா மேல் தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பெரிய ஹோல்ஸ் உள்ள இதில் வச்சு அது நல்லா சொரவி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக சொரவி வச்சுட்டிங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சொரவி எடுத்த காயை வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்து கூட போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நேரம் வணக்கிட்டு அதுக்கப்புறம் காய்க்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. பீட்ரூட் பொரியல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இன்னைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே டேஸ்ட்ல அந்த கடலையோட டேஸ்ட்ல பீட்ரூட் வந்து சூப்பராக இருந்துச்சு. பீட்ரூட் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி அந்த கடலை வாசத்துல சாப்பிட்ருவாங்க. இப்போ கொஞ்சமா காய்க்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ காயை வந்து ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்துல பீட்ரூட் நல்லா வெந்துருங்க. ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் இந்த பொரியல் வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. மூடி வந்து நான் எடுத்துட்டேன். தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றின தண்ணி நல்லா இஞ்சிருச்சு. காயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டி வருது, ஓரளவுக்கு வேகவும் செஞ்சிருச்சு. இப்போ வறுத்து வச்சிருந்த நிலக்கடலையை பார்த்தீங்கன்னா நான் இடிகளில் வச்சு நல்லா இடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். ஒன்றுக்கு ரெண்டாக இடிச்சிருக்கேங்க. ரொம்ப நைஸாக வந்து மிக்சியிலலாம் போட்டு அரைக்க வேண்டாம். சும்மா இடிகளில் வச்சு லைட்டாக தட்டி எடுத்தாலே போதும். இப்போ காயில் இருக்க தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இஞ்சிருச்சு, புகை வர ஆரம்பிச்சிருச்சு லைட்டாக. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும், தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. பீட்ரூட்டுக்கு தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு ரெண்டுமே போட்டிருப்போம். அது கூட இந்த நம்ம நிலக்கடலையும் சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சுவை கூடுதலாயிரும். இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. போதுங்க, இந்த ஒரே ஒரு பொடி மட்டும் போட்டால் போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாப்பொடி போட்டு நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிஷம் தாங்க காய் வந்து நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்தமாகவே இல்லை, ரொம்ப ட்ரை ஆயிருச்சு.
இந்த பொரியல் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கூட போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ காய் நல்லா வெந்த பிறகு நம்ம தேவையான அளவு தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. தேங்காய் பூ போட்ட பிறகு நம்ம இடித்து வச்ச நிலக்கடலையை இது கூட சேர்த்துக்கலாம். கடலை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டாக தான் இடித்து வச்சுருக்கேன். அப்போ தான் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பல்லில் கடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இடிகளில் போட்டு லைட்டாக தட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம தேங்காய் பூ கூடவே நம்ம இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செ செய்யும்போது பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. காய் வெந்த பிறகு இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டிங்கன்னா தேங்காய் கடலையெல்லாம் போட்டு கிளறும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீழே கொஞ்சம் கருகாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ கடலையோடு சேர்த்து தேங்காய் பூ பீட்ரூட்டு நல்லா கிளறி விட்டுறலாங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக கலர்ஃபுல்லாயிருச்சு. இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சுட்ட சுட்ட பீட்ரூட் பொரியல் நம்மளுக்கு தயாராயிருச்சுங்க. எப்பவுமே செய்யற மாதிரி செய்யாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிலக்கடலை போட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க. Poojaas Tiny World channel பிடிச்சிருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குதுன்னு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.